மாற்றம் செய் வன்மனக்கல்லை பத்தி மார்க்க குகைதனில் வைத்தே உருக்கி ஊற்று குகன் பாதம் தன்னில் ஊற்று அந்த உத்தமமான மனோலயம் எய்தும். எனவே இதை எப்படி மனதை கட்டுப்படுத்துவது என்று சொல்லுகிற பொழுது, இந்த வன்மனக்கல்லை எப்பொழுது பார்த்தாலும் ஒன்றை சென்று பற்றுகின்ற அந்த வன்மை உடைய அந்த மனக்கல்லை நீ வேறு என்ன செய்ய வேண்டும்? பக்தி என்கின்ற அந்த குகையிலே வைத்து உருக்குக. பக்தி மார்க்க குகைதனில் வைத்தே உருக்கி என்றார். அந்த அந்த வல் மனதை மென்மையான உருக்கி கல்லை பிசைந்து என்பார்களே, அதுபோல இந்த வலிய மனதை பக்தி குகையிலே வைத்து உருக்கி முருகனுடைய திருவடிக்கு அர்ப்பணித்து ஊற்றுவாயாக. அவ்வாறு ஊற்றினால் உயர்ந்த மனோலயம் உமக்கு கிட்டும் என்று சுவாமிகள் குறிப்பிடுகின்றார். ஆனந்தமே குகபிரம்மம் சச்சிதானந்த ஞான சதானந்த பிரம்மம்.
மாற்றம் செய்வன் மனக்கல்லை பத்தி மார்க்க குகைதனில் வைத்தே உருக்கி ஊற்று குகன் பதம் தன்னில் அந்த உத்தமமான மனோலயம் எய்தும். ஆனந்தமே குக பிரம்மம் சச்சிதானந்த ஞான சதானந்த பிரம்மம்.